Phone இல்லாமல் உங்களால் வாழ்க்கையில் வாழ முடியுமா? என்னை கேட்டால் இப்போதைக்கு முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோவில் ஆறு விதமாக Phone usage எப்படி மினிமைஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த ஃபோன்ற வேர்டையே எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கலாம். பீன்ற ஃபோன் இருக்குன்னா ஃபோன் ஃப்ரீ ஜோன் அப்படின்னு வீட்டில் கொஞ்சம் இடம் வச்சுக்கோங்க. டைனிங் டேபிளில் Phone use பண்ண மாட்டோம், காரில் போகும்போது Phone use பண்ண மாட்டேன், பெட்ரூமில் Phone use பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் ஃப்ரீ ஜோன்னு சில லொக்கேஷன் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஹெச், அதாவது ஹெல்த்தி பிரேக் விட்டுக்கோங்க. ஒரு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோனை ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி நடந்து போயிட்டு கொஞ்சம் பாடியை ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வாங்க, அதை யூஸ் பண்ணலாம். ஓன்னா ஆஃப் நோட்டிஃபிகேஷன். ஃபோனில் ஒரு நோட்டிஃபிகேஷன் கூட வராமல் வச்சு பாருங்கள், Phone usage ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். என் என்ன அப்படின்னா நோ வாக்கிங் அண்ட் டெக்ஸ்டிங். ஏன்னா சில பேர் அப்படியே டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே வாக் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒன்று நடக்கிறோம், இல்லை டெக்ஸ்ட் பண்ணுறோம். அப்புறம் engage in some kind of an activity like gardening, இல்லை புக்கு படிக்கிறது அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபோனே இல்லாத ஒரு ஆக்டிவிட்டியில் என்கேஜ் பண்ணிக்கோங்க. கடைசியாக எஸ் ஆட் பண்ணிக்கலாம் ஃபோன்ஸுன்னு. எஸ் என்ன அப்படின்னா நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபோனை தூங்க வச்சுட்டு நம்ம தூங்கலாம். அப்போனா off mobile data, wifi, phone அப்படி ஓரமாக வச்சுட்டு நம்ம வேறு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் இறங்கிட்டு அப்புறமா நம்ம தூங்கலாம். இந்த ஆறு விதத்தை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா Phone usage கம்மியாகும். நான் சொன்ன இந்த ஆறு விதத்தில் நீங்கள் எதை இமீடியட்டாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? காமெண்ட் பண்ணுங்கள். Thank you.